கீழ்வானில் செம்பருதி கோலம், இது கிழக்கெல்லாம் சிவப்பாகும் காலம். தாழ்வான மனித குலம் வெல்லும், மக்கள் தர்மத்தின் கொடி ஓங்கி செல்லும் என்று தொடங்கிய பாடலுடன் அரை நூறு ஆண்டுகளுக்கு முன் இதே மேடையில் நான் வாசித்த தலைமை கவிதையின் சில பகுதிகளை இப்போது உங்கள் முன் படைக்கிறேன். மாரிக்காடு அரண்மனையின் மகளுங்கள் தூளாக ஜாரிசத்தை வீழ்த்தி சமதர்ம தருவளர்க்க சீறி சினந்து சிவந்தெழுந்த தீக்கதிரில் சேரி தொழிலாளர் செங்குருதி நெய் பெய்து பாருக்கு தம் பலத்தை பார் என்று காட்டிவிட்ட ஊருக்கு, லெனின் ஊருக்கு என் ஊருக்கு வணக்கங்கள். வீரமே வினையே கிழக்கின் விடியலே, சீன நாட்டின் சாரமே, செம்புரட்சி தேயமே, மாவோ என்னும் வேழமே, யாங்சி ஆற்றின் வெள்ளமே, வர்க்கப்போரின் ஆழமே, போர்த்தழும்பின் ஆரமே வணங்குகிறேன். விழுமின் நீர் எழுமின், வர்க்கப்போரில் விரையுமின், வெல்லுமின், போர்க்களத்தை உழுமின் என்று ஆயிரம் மின் எதற்கு? ஒரே ஒரு மின் போதும். ஹோச்சி மின் என்ற மொழி மின்னல் வீசினால் போதும். வாழ் முனை மின்னும், பாசறை முழுதும் மின்னும். அழிவென்னும் கடலுக்குள் வாஷிங்டனை ஆழ்த்திவிட்டு வியட்நாமே வீர வணக்கம். அற்றை நாள் முதலாய் வந்த ஆண்டுகள் பலவாய் உலகில் கற்றவனெல்லாம் வறுமை கொடிதினும் கொடிது என்று எத்தனை முறையோ சொன்னான், எழுதினான், மேடையேறி கத்தினான். ஆனால் அதற்கு காரணம் யார் சொன்னார்கள்? எழுதினால் போதும் வறுமை எழுந்தோடும் என்றால் இங்கே எழுதிய எழுத்தில் அந்த இமயமே மூழ்கி போகும். அழுவதால் வறுமை போகும் என்பீரேல் இந்த நாட்டு அழகிய வரலாறெல்லாம் அழுகையின் வரலாறு என்று. பூசையில் குறைவிட்டோமா? சபரிமலைக்கு போகும் ஆசையில் குறைவிட்டோமா? திருப்பதி பெருமாள் உண்டி காசிலே குறைவிட்டோமா? கதை சொன்ன வாரியாரின் ஃபீஸிலே குறைவிட்டோமா? பிறகு இங்கு பசியன் ஐயா? சங்கரர் பிறந்த பூமி, சைத்தன்யர் பிறந்த பூமி, வங்கத்து பரமஹம்சர் விவேகானந்தரோடு இங்கே நம் வடலூர் அடிகள், இத்தனை தெய்வாம்சத்தின் சங்கர பூமி, சங்கம பூமி. ஆனால் கிருஷ்ணன் கீதை ஜெபித்தது ஜெர்மன் மன்னா? இசைமிகு தேவாரத்தின் நாயன்மார் ஆழ்வாரெல்லாம் வசித்தது கியூபாவா? இல்லையே. பின் வறுமையே இந்த நாட்டில்? பனிமலை உடையில் தாங்கி பாய்கிற கங்கை என்னும் மணி மாலை மார்பில் சூடி மரகத கழல்களாக அழிந்த காவேரி போல ஆறுகள் நூறு பாயும் அணிகலன் பூண்ட என் தாய், அணிகலன் பூண்ட நம் தாய், அழலாமா வறுமையாலே? கனிவளம் குறைவா, நீல கடல் வளம் குறைவா, வயலில் மணி வளம் குறைவா, இங்கே மண் வளம் குறைவா, இல்லை ஜன வளம் குறைவா, இல்லை ஜல வளம் குறைவா, பின்னர் இனி வளம் எதிரே குறைவு? ஏன் இங்கே பற்றாக்குறைவு? நில மன்னர், தொழில் மன்னர், டாலர் நாட்டின் நிதி மன்னர் என்கின்ற மூன்று மன்னர் விழும் முன்னர் நம் நாட்டு குடிமன்னர்கள் வெறும் மன்னர் தான். நாமும் விதியை நோக்கி அழும் முன்னர் சிந்திக்க வேண்டும். இந்த அழுகைக்கு காரணமே சுரண்டல், இந்த அழுகைக்கு காரணமே சுரண்டல் என்று எழும் பின் சந்திக்க வேண்டும். நம் எதிரிகளை இனங்காண தெரிய வேண்டும். கணவனை இழந்ததாலே கண்ணகி சீற்றம் நியாயம், துணியினை இழந்ததாலே திரௌபதி சபதம் நியாயம், மனைவியை இழந்ததாலே ராமனின் யுத்தம் நியாயம், அனைத்தையும் இழந்த எங்கள் ஆவேசம் நியாயம் நியாயம். தாக்குண்டால் புழுக்கள் கூட தரை விட்டு துள்ளும், கழுகு தூக்கிடும் குஞ்சு காக்க துடித்திடும் கோழி, சிங்கம் மூர்க்கமாய் தாக்கும் போது முயல் கூட எதிர்த்து நிற்கும் சாக்கடை கொசுக்களானாம். சரித்திர சக்கரங்கள் சரித்திரம் சுழலும் போதும், சமுத்திரம் குமுறும் போதும், பொறுத்தவன் பொங்கும் போதும், புயல் காற்று சீரும் போதும், பறித்தவன் ஆதிக்கத்தை பசித்தவன் எதிர்க்கும் போதும், மறித்தவன் வென்றதில்லை, மறுப்பவன் நின்றதில்லை. அமைதியின் பேரால், அமைதியின் பேரால் இன்னும் எத்தனை ஆண்டுகள் நாம் இமை மூடி கிடக்க வேண்டும்? எண்ணினேன், எண்ணும் போதே கூறினேன், கொந்தளித்தேன், கொடுங்கோலை முறித்து போடு திமிரினேன். இதை அடக்க திறனில்லாவரை நமக்கு தமிழும் ஏன், இலக்கியம் ஏன், சரித்திர பெருமைகள் ஏன்? நொடிக்கொரு சட்டமிட்டு நொறுக்கிடும் ஆதிக்கத்தின் குடிக்கு, ஆதிக்கத்தின் குடிக்கு இங்கே நாட்டையாளும் கொற்றம் ஏன், கொடிகளும் ஏன்? அடித்திட சீறுகின்ற ஆற்றலின் வர்க்கமே, நீ வெடித்திடு முழக்கம் எங்கே, வெறி எங்கே? தூங்கும் போதும் துடித்திடும் தோள்கள் எங்கே? அறுத்தெறி தலை இந்த அடிமைச் சங்கிலியை தூளாய் உடைத்திட வா வா, உடைத்திட வா வா, உடைத்திட வா வா என்று உதிரமே கொப்பளிக்க அழைக்கிறேன் தோழா, உன்னை அணைக்கிறேன், வாராய் வாராய். வணக்கம்.